அனைவருக்கும் வணக்கம். முன்னொரு காலத்தில் இந்திரலோகத்தின் காவல் தெய்வங்களாக அஷ்டவசுக்கள் எனப்படும் எட்டு தேவர்கள் இருந்தனர். பூமியில் உள்ள இயற்கையின் அம்சமாக இந்த எட்டு தெய்வங்களும் விளங்கினர். அதில் மூத்தவரும் காற்றின் அம்சமாகவும் இருப்பவர் பிரபாசன் ஆவார். ஒருமுறை அஷ்டவசுக்கள் அனைவரும் பூமிக்கு வந்தனர். அவர்கள் கண்ணில் ஒரு அழகிய வனம் தென்பட்டது. அந்த வனத்தில் மரம், செடிகள், புற்கள் என அனைத்தும் பச்சை பசேல் காட்சி தந்தது. என அங்கிருந்த பறவைகள் அனைத்தும் கூடுகட்டி சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தன. அங்கிருந்த ஒரு அன்னப்பறவையிடம் பிரபாசனின் மனைவி அந்த வனம் அழகாய் இருப்பதன் காரணம் காமதேனு என்னும் பசு என்று தெரிந்து கொள்கிறாள். காமதேனு பசு எது கேட்டாலும் கொடுக்கும் வல்லமை கொண்டது. அது எங்கு இருந்தாலும் செல்வம் கொழிக்கும் என்பதையும் அறிந்த பிரபாசனின் மனைவி அந்த பசு எனக்கு வேண்டும் என்று கேட்கிறாள். உடனே தன் சகோதரர்களை அந்த காமதேனு பசு எங்கு இருந்தாலும் பிடித்து வரும்படி ஆணையிடுகிறார் பிரபாசன். காமதேனு பசுவை தேடி அலையும் அவர்கள் பிரம்மாவின் அம்சமான முனிவர் வசிஷ்டரின் குடிலில் அந்த பசு கட்டப்பட்டிருப்பதை காண்கின்றனர். உடனே இதை பிரபாசனிடம் தெரிவிக்கின்றனர். ஆனால் தன் பிரியமான மனைவியின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக காமதேனுவை கவர்ந்து வாருங்கள் என்று கட்டளையிடுகிறார். மூத்தவரின் கட்டளையை நிறைவேற்ற சகோதரர்கள் ஏழு பேரும் வசிஷ்டரின் ஆசிரமம் சென்று காமதேனுவை பிடிவாதமாய் இழுத்து வருகிறார்கள். கடும் சினம் கொண்ட வசிஷ்ட முனிவர் அஷ்ட வசுக்களாகிய நீங்கள் எட்டு பேரும் மானுட பிறவி காண்பீர்களாக என்று சாபமிடுகிறார். அது மட்டுமின்றி விருப்பமில்லாமல் காமதேனுவை துன்புறுத்தியதால் எட்டு பேருக்கும் தோஷம் பிடிக்கிறது. தேவரின் அதிபதி இந்திரன் அவர்களை தேவலோகத்தை விட்டு விலக்குகிறார். தன் பேராசையால் வந்த விளைவைக் கண்டு மனம் திருந்தும் பிரபாசனின் மனைவி வசிஷ்டரிடம் மன்னிப்பு வேண்டுகிறாள். மனமிரங்கும் வசிஷ்டர் அஷ்டவசுக்கள் அனைவரும் புனித நதியான கங்கையின் வயிற்றில் மகன்களாக பிறந்து பாவத்தை போக்குவீர்களாக என்று வரமளிக்கிறார். சகோதரர்கள் ஏழு பேரும் பிறந்த தினமே மரணம் தழுவி விண்ணுலகம் செல்வர் எனவும் தண்டனைக்குரிய பிரபாசன் மட்டும் எட்டு நூற்று எண்பத்து எட்டு ஆண்டுகள் பூமியில் திருமண பந்தமற்று பிரம்மச்சாரியாக வாழ வேண்டும் எனவும் உரைக்கிறார். இந்த தண்டனையால் கலங்கிப் போகிறார் பிரபாசன். அவர் கலக்கத்தை போக்கும் விதத்தில் நீ வாழும் காலத்தில் உன்னை மிஞ்சிய வீரன் இந்த பூ உலகில் இருக்கப் போவதில்லை எனவும் இந்த பூமியில் உன்னால் தர்மம் நிலைநாட்டப்படும் என்றும் வரம் தருகிறார். வசிஷ்டரின் சாபத்தின்படி அஸ்தினாபுரம் என்ற மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தில் வம்சத்தில் சந்திர மகாராஜா குருவின் உதித்த வழித்தோன்றலில் மகாபீஷனின் மானிடப் பிறவியான மகாராஜா சந்தனுவின் மகன்களாக தேவ கங்கையின் வயிற்றில் பிறக்கிறார்கள். சகோதரர்கள் ஏழு பேரும் பிறந்த தினமே மரணம் தழுவி தேவலோகம் செல்ல பிரபாசன் மட்டும் மானிடப் பிறவியில் தேவவிரதன் என்ற பெயருடன் பூமியில் வாழ்கிறான்.
அவனுடைய இருபத்தைந்து வயது வரை என் பொறுப்பில் வளர்த்து தம்மிடம் ஒப்படைப்பேன் என்று சொல்லி அவனை அழைத்து செல்லும் கங்கை அவனை விஷ்ணுவின் அம்சமான பரசுராமரிடம் ஒப்படைக்கிறாள். அவரிடம் பிரம்மாஸ்திரம், தனுர்வித்தை, அஸ்திர சாஸ்திரம், வேதம், நான்மறைகள் என அனைத்தையும் கற்றுக்கொள்ளும் தேவவிரதன் பஞ்சபூதங்களின் இருபத்தைந்து ஆவது வயதில் வீரனாக அவனை சந்தனு மகாராஜாவிடம் சேர்த்துவிட்டு தன் நீரோட்டத்தை தொடர்கிறாள் அன்னை கங்கை. பின்னர் பீஷ்மரின் மகாபாரத கதை தொடர்கிறது. வணக்கம்.